ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், வண்புருடோத்தம திவ்யதேச பாசுரம். பல்லவந்திகழ் பூங்கடம்பேரி அக்காளியன் பணஅரங்கில் ஒல்லை வந்துறப்பாய்ந்து அருநடம் செய்த உம்பர்கோன் உரைகோவில், நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. பல்லவந்திகழ் பூங்கடம்பேரி அக்காளியன் பண அரங்கில் ஒல்லை வந்துறப்பாய்ந்து அருநடம் செய்த உம்பர்கோன் உரைகோவில், நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. பல்லவந்திகழ் பூங்கடம்பேரி, அதாவது கண்ணன் ஒரு கடம்ப மரத்தில் ஏறினான். எதுக்கு? அந்த காளிய மடுவில் குதிக்கிறதுக்கோசரம். அந்த பல்லவந்திகள் அப்படின்னா ரொம்ப தழைத்து கிளைகளோடும் இலைகளோடும் இருந்த அந்த பூங்கடம்பேரி அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. இதில் ஒரு விசேஷம் இருக்குது. இப்போ ஸ்பெஷல் அர்த்தம், ஸ்பெஷல் இன்டர்பிரட்டேஷன் என்னன்னா, இந்த காளியன் மடுவில் பக்கத்தில் இருந்த தாவரங்களெல்லாம் காளியனுடைய விஷத்தின் காரணமாக பட்டு போயிருந்தனவா இருந்தன. அது எப்படி திடீர்னு பல்லவந்திகள் பூங்கடம்பா ஆச்சு அப்படின்னா, கண்ணனுடைய கால் பட்ட உடனே அது தழைத்தது, அந்த மரம் தழைத்தது அப்படின்னு ஒரு ரசயுக்தியோடு சொல்கிற ஒரு இன்டர்பிரட்டேஷன். இது உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு. ஆனால் ஆழ்வார் எழுதிக்கிறது பல்லவந்திகள் பூங்கடம்பேரி, இலைகள் கிளைகள் தழைகள் என்று தழைத்திருக்கிற அந்த கடம்ப மரத்தில் ஏறி அக்காளியன் பண அரங்கில். காளியனோட பணம்னா அந்த படம், காளியன் படம் எடுக்கிறான். அந்த காளிய நாகத்தினுடைய பண அரங்கில், அரங்கில்னா அது ஒரு ஸ்டேஜ், புரிஞ்சா? டான்ஸ் ஆடுறதுக்கு இடம் வேண்டாமா? அது மாதிரி காளியன் பண அரங்கில் ஒல்லை வந்துரப்பாய்ந்து, ஒல்லைனா திடீர்னு சடால்னு வந்து உரப்பாய்ந்து அருநடம் செய்த காளிங்க நர்த்தனம் பண்ணினான் கண்ணன். அந்த உம்பர்கோன் உரை கோவில், அந்த தேவாதி தேவன் உரைகின்ற கோவில். அதான் முதல் ரெண்டு வரைக்கும் அர்த்தம். பல்லவந்திகழ் பூங்கடம்பேரி அக்காளியன் பண அரங்கில் ஒல்லை வந்துரப்பாய்ந்து அருநடம் செய்த உம்பர்கோன் உரைகோவில். அந்த ஊர் எப்படி இருக்குது? நல்ல வெந்தழல் மூன்று. தினமுமே மூணு யஜ்யம் பண்ணுவோம். காத்தால, மத்தியானம், சாயங்காலம்னு அந்த சா தினமும் பண்ணுற அக்னி. அந்த நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் நான்கு வேதங்கள், ஐவேள்வியோடு ஆரங்கம் ஐந்து விகமாக ஐந்து வகையான யஜ்யங்கள். இந்த அந்த வேள்வியா யஜ்யங்கள்லாம் தினமும் பண்ண வேண்டாம், புரிஞ்சுங்களா? எப்பப்பெல்லாம் தேவையோ யாருக்கெல்லாம் தேவையோ அப்போ பண்ணுறதுனால அது ஐந்து வேள்வி. அந்த நல்ல வெந்தழல் மூன்றுங்கிறது தினமும் செய்யக்கூடிய ஒரு யஜ்யம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதான் வித்தியாசம். நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம், வேதத்தினுடைய அங்கங்களான ஆறு, இவைகளெல்லாம் வல்ல அந்தணர், இவைகளெல்லாம் வல் இவைகளெல்லாம் விற்பனரான அந்தணர்கள், அந்தணர் மல்லிய இப்படியான அந்தணர்கள் இருக்கிற கூ பெருங்கூட்டமாக இருக்கிற நாங்கூர் வண்புருடோத்தமமே. நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. பாசனம் படிச்சுடலாமா? பல்லவந்திகழ் பூங்கடம்பேரி அக்காளியன் பண அரங்கில் ஒல்லை வந்துறப்பாய்ந்து அருநடம் செய்த உம்பர்கோன் உரைகோவில் நல்ல வெந்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.